வணக்கம். இந்த எபிசோடில் இதயத்தை பற்றி தான் பேசுகிறேன். Heart attack நிறைய பேருக்கு வருங்க. 100 பேரில் 90 பேருக்கு Heart attack வருது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்முடைய உணவு, நம்முடைய மனசு தான். இந்த ஹார்ட்டில் என்ன ஆகுது? ஹார்ட் வீக்னஸாக இருக்குது, 2 வால்வு சுருங்கி போயிருக்குது, 2 வால்வுல அடைப்பாக இருக்குது. இதனால தாங்க ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னு லட்ச லட்சமாக நம்ம செலவு பண்ணுறோம். இந்த ஹார்ட்டை பாதுகாக்கிறதுக்கு ஒரு கடவுள் வந்து நமக்கு மகத்துவமான மருந்து கொடுத்துருக்கிறார். அந்த மருந்து பற்றி உங்கள்கிட்ட சொல்கிறேன், அவசியம் எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணோம். இது வந்து ஒத்தடுக்கு செம்பருத்தி. ஏன்னா ஹைபிரிட் செம்பருத்தி இல்லைங்க, இது ஒத்த அடுக்கு. இந்த செம்பருத்தி வந்து பயங்கரமான வேலை செய்யும், இதயத்தை காக்கும் செம்பருத்தி. இந்த செம்பருத்தி என்ன பண்ணுங்க, ஒரு புடி எடுங்க, ஒரு 10 பூ எடுத்தா போதும். அந்த 10 பூ எடுத்துட்டு சுடு தண்ணியில ஒரு சுடு தண்ணியை காய வச்சு அதில் போட்டீங்கன்னா எசன்ஸ் மாதிரி இறங்கும். அப்படியே குடிக்கலாம், அப்படியே வாயில போட்டு கரகரன்னு மென்னுட்டு ஒரு டம்ளர் பாலும் சாப்பிடலாம். இதை முடிச்சிட்ட பிறகு 3 வேளையும் இது வந்து பூண்டுங்க, ஹைபிரிட் பூண்டு இல்லை, நாட்டு பூண்டு. இந்த பூண்டை என்ன பண்ணிக்கிறோம், ஒன்று ஒன்றா வந்து உரிக்கணும், மாத்திரை மாதிரி கட் பண்ணுங்க. சாப்பிட்ட பிறகு காலையில, மதியம், நைட்டு சாப்பிட்ட பிறகு ஒரு 4 பல், இதுதான் வந்து 4 பல்லா வந்து பிரிச்சுங்க, மாத்திரையா வந்து கட் பண்ணிங்க. சாப்பிட்ட பிறகு இதை அந்த பூண்டை போட்டுட்டு தண்ணி குடிச்சிருங்க. நீங்க செஞ்சு பாருங்க, இதயத்தில் இருக்கிற கொழுப்பை கரைக்கும், வாழ்வு இருக்கிற எல்லாத்தையும் சுத்தம் பண்ணும். இதயத்தை காக்கக்கூடிய வேற எந்த மருந்தும் இல்லைங்க, இதுதான். நல்லா பார்த்துங்க. ஒத்தடுக்கு செம்பருத்தி பூ கண்டிப்பா சாப்பிடணும். அதே டைம்ல 3 வேளையும் பூண்டு வந்து அவசியம் எடுங்க. பூண்டுக்கு அவ்வளோ வேலை இருக்குது, மகத்துவமான வந்து காரியத்தை செய்யும். நிறைய உள்ள இருக்கிற வந்து கொலஸ்ட்ரால், அது எப்படியாப்பட்ட கொழுப்பு இருக்கட்டும், கரைக்கக்கூடியது பூண்டு மட்டும்தான். இந்த பூண்டை வந்து அவசியம் யூஸ் பண்ணுங்க. எப்படி யூஸ் பண்ணோம்? 3 வேளை காலையில வந்து சாப்பிட்ட பிறகு அந்த பூண்டை வந்து மாத்திரை மாதிரி ரெடி பண்ணிங்க, கட் பண்ணிக்கின்னு போட்டுட்டு தண்ணி குடிச்சிங்க. மதியம் சாப்பிட்ட பிறகு கொஞ்ச நேரம் பொறுத்து திருப்பி அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. நைட்டு சாப்பிட்ட பிறகு திருப்பி அதே மாதிரி பூண்டை வந்து போட்டு ரெடி பண்ணிங்க. ஆனா காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடியது செம்பருத்தி, இதயத்தை காக்கும் செம்பருத்தி. இதை நான் சொல்லிங்க, சித்தரே சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இதை அனைவரும் நீங்க என்ன பண்ணணும், பின்பற்றனுடைய நோக்கம். இதயத்தில் தான் நிறைய பிரச்சனை இருக்குது. இதய வாழ்வை சரி செய்யணும், இதயத்தை நல்லபடியாக பாதுகாக்கணும். அது இருந்தால் போதுங்க, நம்ம எல்லாமே வாழ்க்கை நல்லா இருக்கலாம். இந்த எபிசோடை பார்த்த நீங்க அனைவருக்கும் ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் செய்யணும், லைக் பண்ணணும். நன்றி.